மதுரையை சார்ந்த ராஜமுருகன் என்பவர் தாக்கல் செய்த இந்த மனுவில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay நடித்த லியோ திரைப்படம் அக்டோபர் 19ஆம் தேதி வெளியானது. இந்த திரைப்படத்தில் பெரும்பாலான காட்சிகள் வன்முறையை ஆதரிக்கும் வகையில் உள்ளது. மேலும் துப்பாக்கி, கத்தி, இரும்பு கம்பிகள், வீட்டில் துப்பாக்கி தயாரிப்பது, வெடிப்பொருட்கள் தயாரிப்பது, போதைப் பொருட்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட வன்முறை காட்சிகள் உள்ளது. இந்த காட்சிகள் சிற்றார்களையும் இளம் தலைமுறையையும் பாதிக்கும் வகையில் உள்ளது. இவற்றை தணிக்கை குழுவினர் முறையாக ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் லோகேஷ் கனகராஜுக்கு உளவியல் பரிசோதனை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டது. இது தொடர்பான மனு நேற்று விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகாததால் வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் மனுதாரர் தரப்பில் ஏற்கனவே எஸ்.ஜே. Suriyaவின் திரைப்படம் இதுபோன்ற காரணங்களால் தடை செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். அப்போது லோகேஷ் கனகராஜ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இது விளம்பரத்திற்காக தொடரப்பட்ட வழக்கு, இது எந்த முகாந்திரமும் இல்லை என தெரிவித்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் நீதிபதிகள் லியோ திரைப்படத்தில் எத்தனை வன்முறை காட்சிகள் இடம்பெற்றுள்ளது, எந்த இடத்தில் அந்த காட்சிகள் வருகிறது என கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து மனுதாரர் தொடர்ந்த வழக்கு குறித்து லோகேஷ் கனகராஜ் தரப்பில் விரிவான பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணை நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளனர்.